அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai today episode. Cholan உங்களுடைய அப்பாவை உள்ளே கூப்பிட்றாங்க. உள்ளே வாங்க சாப்பிட்லான்ட்டு. என்னடா அதிசயமாக இருக்கு, என்ன உள்ளே கூப்பிட்றீங்க, உள்ளே வாங்கன்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டுட்டு போய் சாப்பாடு போடுறாங்க. அவங்க சாப்பிட்றத பார்த்து நிலாக்கு அப்படியே வாமிட் வர்ற மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த சாதத்தை பிசைஞ்சு சாப்பிடுவாங்க, அதெல்லாம் ஒரு மாதிரி நிலா குத்துக்காது. அதுக்கு தான் சொன்ன அவங்கள வெளியே சாப்பிட சொல்லிட்டே, இப்படியெல்லாம் சாப்பிட்டாதாண்டா எனக்கு ஒட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எங்க கொஞ்சம் சாப்பாடு போட்டுக்கோங்கன்னு சொல்கிறாங்க. இல்லை இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நிலாக்கு ஒரு மாதிரி வாமிட் வர்ற மாதிரி ஆகிடும். அப்புறம் நிலாவுடைய வீட்டில் அவங்களுடைய அப்பா அண்ணி எல்லாருமே வந்து சாப்பிட்றதுக்காக உட்காராங்க. டே பாஸ்கர், கம்பெனியில் பிஸ்னஸ் எப்படி போகுதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய அப்பா ஏதோ ஒரு யோசனையில் இருக்காங்க. டே பாஸ்கர் உன்னதான்றாங்க. ஏங்க உங்களை தான் கூப்பிட்றாங்க, சொல்லுங்கப்பா என்னடா யோசனை இருக்கு, என்ன ஆச்சுன்றாங்க. அதுவாப்பா, நான் அந்த நிலாவை நினச்சி என்னால் கவலைப்படாது இருக்க முடியலப்பா. அவளை நான் தான் கழுத்தை பிடிச்சி வீட்டை விட்டு தள்ளினேன். ஆனால் இருந்தாலும் எனக்கு ஒரு பக்கம் அவளோட லைஃப் எப்படி இருக்கும் என்ன இதுன்னு நினச்சி ஒவ்வொரு முறையும் எனக்கு கவலையாக இருக்குப்பான்றாங்க. ஆனால் இப்போ அவள் நல்ல ஒரு இடத்துல வாக்கப்பட்டு போயிருக்கான்னு சொல்லி சந்தோஷப்பட்டா. ஆனால் அவள் மோசமான ஒரு இடத்துல வாக்கப்பட்டு போயிருக்கா. என்னென்ன சொல்லிக்கிட்டு இருக்கா? ஆமாப்பா நான் விசாரித்தேன், ஆனால் ரொம்ப ரொம்ப மோசமான குடும்பமா, 4 அண்ணன் தம்பிங்களாம்ப்பா, ஒரே பொம்பளை கூட இல்லை. அவங்க அப்பா சரியான குடிகாரனா, ரெண்டு பொண்டாட்டியுமே விட்டுட்டு போயிட்டாங்களாம். சரியான குடிகாரன் கொலகாரன் அப்படின்ட்டு எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. கேட்டு உடனே என்னடா சொல்லிட்டு அவங்களுடைய அம்மா அப்பா ஷாக் ஆகுறாங்க. அவள் நல்ல இடத்துல போயிருந்தா கூட சந்தோஷப்பட்டிருப்போமே, இப்படி ஒரு கொலகார வீடு குடும்பத்திலே போயிருக்கா. ஆமாம்மான்றாங்க. அப்பா வந்து ரொம்ப ஃபீல் ஆகுறாங்க நிலா அவங்களுடைய அப்பாவும். அவளுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, அவள் சந்தோஷமா வேற யாருன்னா கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கான், அவனா கிடைச்சோம் அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் நிலாவுடைய அம்மா ஃபீல் ஆகுறாங்க. அவங்களுடைய அப்பா ரூமுக்கு போயிட்டு அவங்களுடைய பையன் பாஸ்கர் சொன்ன விஷயத்த நினச்சி ரொம்ப கவலையாக இருக்காங்க. தான் பொண்ணுடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வெளியே உட்காந்துட்டு இருக்காங்க. என்னங்க கொசுவா? ஆமாம் ரொம்பவே கொசு தொல்லையாக இருக்குது, இதை போட்டுக்கோங்க கொசு செத்து போய்டுன்றாங்க. மரம் இருக்குல்லங்க அதனால கொசு வருது. சரி ஓகேன்றாங்க. ஆமாம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி போகுது? பிஸ்னஸா நல்லா போகுதுங்க அப்படின்றாங்க. உங்களுடைய அண்ணனும் வந்து இது மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறாருன்னு சொன்னீங்க, அவர் மூலிமா எனக்கு ஒரு வேலை கிடைச்சா நல்லாயிருக்கும், சொல்லி பார்க்குறீங்களா எனக்கு சொல்லட்டுமா? ஐயோ இது வேற சொல்லி வச்சிருக்கணும் பொய்யன்றாங்க. இல்லைங்க அது வந்துன்றாங்க. சொல்லி பாருங்க. சரிங்க நானே சொல்லி பார்க்குறேன், நீங்கள் கேட்க வேண்டாம். சரி ஓகேன்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. அதுக்கப்புறம் என்னென்னத்தை சொல்லி சமாளிக்கணும்னு தெரியல அப்படின்ட்டு சோழன் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த இடத்துல எல்லாரும் தூங்கலான்னு சொல்லிட்டு தூங்குறாங்க. அண்ணே நீ இன்னைக்கு இங்கே வந்தேன்னா அது சரியாக வராதுன்றாங்க. டே பேச தூங்குடா, அண்ணனுக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் தான் நான் இங்கே படுப்பேன், அண்ணனுக்கு கல்யாணம் குழந்தை பிறகு அதுக்கப்புறம் நான் நிலாவுடைய ரூமில் படுத்துக்கிறேன்னு கதை கதையாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீ சொல்கிறத நம்பிட்டோன்னே அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நிலா துணி காய போட்டுட்டு இருக்கும்போது கார்த்திகாவுடைய அம்மா வந்து இந்த குடும்பம் தான் உனக்கு கிடைச்சிச்சான்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்தை பற்றி தப்பு தப்பாக பேசவும் அந்த இடத்துல சோழனுடைய அப்பா வந்து பயங்கர சண்டை போடுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.